அட என்னப்பா சொல்றீங்க? ஆர்சிபிய நெக்ஸ்ட் IPL சீசன்ல பேன் பண்ண போறாங்களா? ஆமாங்க, இப்படிதாங்க இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை RCB கப்பை வின் பண்ணாதான் வின் பண்ணாங்க. இந்த வருஷம் அவங்களுக்கு ஒரு மறக்கவே முடியாத வருஷமா வந்து மாறிடுச்சுங்க. ஏன்னா RCB கப்பை வின் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வெற்றி விழா கொண்டாடுறேன் அப்படின்ற பேர்ல அந்த வெற்றி விழால கூட்ட நெரிசல்னால 11 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. இப்ப இதனால இந்த ஒரு விஷயம் எதனால நடந்துச்சு அப்படின்ற விசாரணை இன்னுமே வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த விசாரணையின் அடிப்படையில கர்நாடகா காவல்துறையை சேர்ந்த ஒரு சில அதிகாரிகளை இடைநீக்கம் பண்ணிட்டாங்க. RCB மேல FIR பதிவு பண்ணி RCB மேனேஜ்மெண்ட்ல உள்ள ஒரு சில அதிகாரிகளை வந்து கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கர்நாடகா cricket சங்கத்துல உள்ள முக்கியமான அதிகாரிகளும் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்ப இதை தொடர்ந்து அடுத்து என்ன தகவல் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, RCB மேல நடவடிக்கை எடுக்கும் விதமா அடுத்த IPL சீசன்ல RCBயை பேன் பண்ண போறாங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே RCB management தான். ஏன்னா ஆல்ரெடி கர்நாடகா காவல்துறை வந்து இந்த மாதிரிலாம் நீங்க வந்து ஃபங்க்ஷன் நடத்துனா இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனா RCB management தான் இந்த எச்சரிக்கையையும் மீறி இந்த ஒரு வெற்றி விழா வந்து நடத்திருக்காங்க. அதனால அவங்க மேலதான் தப்பு இருக்கு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கும் விதமா அடுத்த வருஷம் IPL சீசன்ல RCBயை பேன் பண்ண போறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு நியூஸ் தான் RCB ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன கருத்து பதிவு பண்றாங்க அப்படின்னா, எப்பா RCB management மேல தப்பு இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. RCB management மேல எவ்வளவு தப்பு இருக்கோ அதே மாதிரி கர்நாடகா கவர்மெண்ட் மேலேயும் தப்பு இருக்குல்ல. ஏன்னா அவங்க எதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்க? இந்த ஃபங்க்ஷனை RCB management மட்டுமா நடத்துனாங்க? இந்த ஒரு வெற்றி விழால கர்நாடகாவோட முதல்வர், கர்நாடகாவோட துணை முதல்வர்னு சொல்லி இந்த மாதிரி கர்நாடகா கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸும் கலந்துக்கிட்டாங்களே. இப்ப இதே விஷயத்துல கர்நாடகா கவர்மெண்ட் மட்டும் RCB மேனேஜ்மெண்ட்டுக்கு பெர்மிஷன் கொடுக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குமா? அதனால இவங்க எதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்க? அதனால இந்த விஷயத்துல கர்நாடகா கவர்மெண்ட் மேலேயும் வந்து தப்பு இருக்கு. அதனால இந்த விஷயத்துல சும்மா RCB மேனேஜ்மெண்ட்டை மட்டும் வந்து பிளேம் பண்ண முடியாது. இப்ப இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு RCB மேனேஜ்மெண்ட்டும் ஒரு வகையில காரணம், கர்நாடகா கவர்மெண்ட்டும் காரணம், கர்நாடகா காவல்துறையும் காரணம். அதனால இந்த ஒரு விஷயம் எதனால நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பெரிய விசாரணை வந்து பண்ணி ஏன் நடந்துச்சு, இதுக்கு காரணம் யாரு அப்படின்றத வந்து பார்த்து அவங்க எல்லார் மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் கர்நாடகா கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, எப்பா இந்த விஷயம் நடந்ததுக்கு RCB management தான் வந்து காரணம், கர்நாடகா காவல்துறை தான் வந்து காரணம், எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கதே தெரியாது அப்படின்னு சொல்லி அப்படியே கர்நாடகா கவர்மெண்ட் வந்து ஒதுங்கிக்கிட்டாங்க. ஆனா கர்நாடகா கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கனால அவ்வளோ ஈஸியா ஒதுங்கவே முடியாதுங்க. இந்த ஒரு அசம்பாவிதத்துல கர்நாடகா கவர்மெண்டோட பங்கும் அதிகமாக தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த ஃபங்க்ஷன்ல வந்து அவங்களும் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயம் எதனால நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீர விசாரணையை வந்து நடத்தி இந்த விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக ஒரு பெரிய நடவடிக்கையை வந்து எடுக்கணும். அதை விட்டுட்டு எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா கவர்மெண்ட்னால ஒதுங்கவே வந்து முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.